Welcome to Vendev Kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டிலையே மாம்பழம் வச்சு ஐஸ்கிரீம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம மாம்பழ ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்போ ஸ்டவ் எல்லாம் பற்ற வைக்க வேண்டாம். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு பால், அதாவது வந்து திக்கான ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. பசும்பால் கிடைச்சாலும் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர், 1/4 கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரை, அதாவது மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. 1/4 கப்பு பால் பவுடர், 1/4 கப்பு சர்க்கரை. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இதுக்கு வந்து ரொம்ப மெஷரிங் கப் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் எடுத்தாலும் அதே அளவு கரெக்டாக மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கலவையை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு விஸ்க் வச்சுட்டு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வெல்லாம் நீங்கள் பற்ற வைக்க வேண்டாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடணும், கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாத கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு திக் கன்சிஸ்டன்சி வரும். திக்காக கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வர்றப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி நம்ம விப்பிங் க்ரீம் வந்து விப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை சேர்க்க போகிறோம். அதனால் இதை நல்லா மிக்சரை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பால் மிக்சர் வந்து நல்லா திக்காகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ரொம்ப கெட்டி ஆகுது. ஏன்னா இதில் கார்ன்ஃப்ளவர் போட்டதால் நம்ம கை விடாமல் இதை வச்சுட்டு விஸ்கு வச்சு கிளறி விட்டுகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த திக் கன்சிஸ்டன்சி வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து கம்ப்ளீட்டாக நல்லா ஆற வச்சிடணும். இது கொஞ்சம் ஆறுனதுமே இன்னும் கெட்டி ஆகிடும். போதும். இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாம்பழ ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து இதில் வந்து நம்ம மாம்பழத்தை நல்லா எடுத்து வச்சுருக்கோம். அந்த பல்ப்பு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப்பில். அதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஃப்ரை பேனில் வச்சுட்டு கொஞ்சமாக அந்த தண்ணியெல்லாம் போகிற அளவுக்கு நாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போதும். இதை போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பேன் வச்சுட்டு பேன் ஹீட் ஆகிடுச்சு. நல்லா மிக்சி ஜாரில் இந்த மாம்பழத்தை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. அதை வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம்.
மாம்பழத்தை இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன் இந்த மாதிரி செய்கிறேன்னா, இப்போ மாம்பழத்தில் கொஞ்சம் தண்ணி எல்லாம் இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகிடணும். அப்போ தான் வந்து ஐஸ்கிரீம் வந்து கிறிஸ்டல் ஆகாமல் க்ரீமியாக கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து இதை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி பண்ணிவிட்டு நாம் சேர்க்குறச்ச டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே சமயம் கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கும் ஐஸ்கிரீம். அதுக்காக தான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாம்பழத்தில் இருக்க அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சி பாருங்கள். நல்லா இவ்வளோ அளவு சுருண்டு வந்திருக்கு. போதும். இந்த அளவு நம்ம எடுத்துகிட்டு இதையே நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடணும். இப்போ நம்ம வந்து விப்பிங் க்ரீமை நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணால் சூப்பரான மாம்பழ ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ மாம்பழ ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு நம்ம வந்து க்ரீம் பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நம்ம பால் வந்து இந்த ஒரு கப் எடுத்தோம் இல்லையா, அதே ஒரு கப் அளவுக்கு இப்போ ஒரு கப்பும் ஒரு கால் கப்பு எக்ஸ்ட்ரா, ஒரு கப் பாலும் ஒரு கால் கப்பு எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு க்ரீமை வந்து இப்போ நம்ம பீட்டர் வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மிக்ஸ் கூட வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூனும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சுகர் சேர்த்துட்டு, இது வந்து பவுடர் சுகர் தான் சேர்க்கணும். பவுடர் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பீட் பண்ணி எடுத்துடலாம். க்ரீம் நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக க்ரீமியாக ஆகிடுச்சு. அதில் வந்து நாம் இப்போ வந்து மில்க் மிக்சர் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது பாருங்கள் இப்போ எவ்வளோ திக்காகிடுச்சு. மில்க் மிக்சரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மில்க் மிக்சர் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து இந்த மாதிரி உள்ளே வந்து ஏதாவது நல்லா கட்டி இருந்தால் கூட நல்லா வந்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டா அதில் இருக்கிற எல்லாமே சூப்பராக ஃபில்டர் ஆகிடும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட இப்போ நாம் மாம்பழ பல்ப்பு வந்து செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இதில் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் எல்லாத்தையும் சேர்த்துடுறேன். மாம்பழ ஐஸ்கிரீம்னால் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கன்னு இல்லை, எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் இது வந்து சீசனபிள் ஃப்ரூட்டுன்றதுனால கிடைக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. இது கூட நம்ம வந்து ஃபுட் கலர் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். ஃபுட் கலர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சமாக ஆரஞ்சு கலர் மாதிரி சேர்க்குறேன். அப்போ தான் வந்து அந்த கலர் வந்து நல்லாயிருக்கும்.
கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கலர் சூப்பராக வந்திருக்கு. வேணும்னாலும் கொஞ்சம் கலர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். சூப்பராக மாம்பழ ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு 10 மணி நேரம் இல்லைன்னா 12 மணி நேரம் வந்து நல்லா ஃப்ரீஸ் பண்ணணும். 8 இல்லைன்னா 10 நல்லா ஃப்ரீஸ் பண்ணணும். அதுக்கு இப்போ ஒரு டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து இந்த மிக்சரை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இது கூட நமக்கு வந்து ஒரு பேட்ச் நம்ம இதில் சேர்த்துட்டதும் இது கூட கொஞ்சமாக நான் வந்து இந்த மேங்காவெலாம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம் அங்கங்கே. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நெக்ஸ்ட்டு அடுத்தது ஒரு பேட்ச் அப்படியே சேர்த்துருங்க. இப்போ நல்லா ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயும் கார்னிஷ்க்கு கொஞ்சம் மேங்கோ ஸ்லைசஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பராக ஃபில் பண்ணியாச்சு டைட் கண்டெய்னரில். இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு கம்பல்சரி 10 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இந்த ஐஸ்கிரீமை எடுத்து பார்க்கணும். இப்போ இதை வந்து 10 மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
வீட்டிலேயே சூப்பரான மாம்பழ ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாம் வந்து இதை வந்து ஒரு 10லேருந்து 12 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுருக்கணும். நான் 10 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. சூப்பரான மாம்பழ ஐஸ்கிரீம் வீட்டிலேயே ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக செட் ஆகிருக்கு. இப்போ நாம் எடுத்து பார்க்கலாம். இப்போ நாம் ஐஸ்கிரீமை வந்து ஸ்கூப் பண்ணி எடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டியில் எடுத்து நம்ம எடுக்க போகிறோம். எடுத்தால் சூப்பராக வரும். இது நல்லா வந்து செட் ஆகிருக்கு. இது கொஞ்ச நேரம் வந்து நம்ம ஆற வச்சா இன்னும் சூப்பராக வந்துடும். அழகாக வருது பாருங்கள். இதே மாதிரி எடுத்து நாம் சர்வ் பண்ணலாம். வீட்டிலேயே சூப்பரான மாம்பழ ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச ஐஸ்கிரீம். இதில் வீட்டில் நீங்கள் எல்லோரும் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டே போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த ஐஸ்கிரீம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.